வணக்கம். tamilar TV செய்திகள் வாசிப்பது நத்தன் ஜான்சன். தேன்கனிக்கோட்டை அருகே தளியில் பாமகவினர் 20% இடஒதுக்கீடு வழங்க கோரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மனு. தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஜாதி அடிப்படையில் தங்களுக்கு 20% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே தளியில் வன்னிய சங்க மேற்கு மாவட்ட செயலாளர் மலர்வண்ணன் மற்றும் பாமக சிறுபான்மை மாவட்ட தலைவர் ஜார்ஜ் தலைமையில் பெண்கள் உட்பட 400க்கும் மேற்பட்ட பாமகவினர் தளி பேருந்து நிலைய பகுதியிலிருந்து கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக புறப்பட்டு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 20% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை அடங்கிய மனுக்களை தளி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் ஜார்ஜ், மாவட்ட அமைப்பு செயலாளர் வே.பி. ராஜா, இளைஞர் மாவட்ட தலைவர் மாருதிராஜ், இளைஞர் சங்க மாநில துணைச் செயலாளர் வெற்றி பிரபு, மாவட்ட துணை பொறுப்பாளர்கள் ராதாகிருஷ்ணன், இளைஞர் மாவட்ட துணை செயலாளர் நாராயணகவுடா, மணி நெல்லுகுந்தி, SK. பெரியண்ணன், ஒன்றிய செயல் தலைவர்கள் ஐயம்பெருமாள், அஞ்சட்டி ராமகிருஷ்ணன், முரளி, முத்து, மாரியப்பன், கலிலுல்லா, பால்ராஜ், மஞ்சுநாத், ஜான், கவுன்சிலர் முனியப்பன், ஊராட்சி தலைவர் தங்கவேலு, நகர செயலாளர் ஐயாஸ் பாஷா, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சங்கீதா, மாவட்ட தலைவி ரஞ்சிதா மற்றும் மன்னார் பாலகிருஷ்ணன், ராஜா, மணிகண்டன் மற்றும் வன்னியர் சங்கம் பாமகவை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.